அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸாக தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ஸ், தமிழ் தகுதி தேர்வுக்கு முதல் 51 வினாக்கள் கொடுத்துருக்கோம். அது பார்ட் 1 வீடியோ, இது பார்ட் 2 வீடியோ. நம்ம டேரெக்டாக கொஸ்டின்ஸ்க்கே போயிடலாம். சரியான அகர வரிசையை கண்டறிக. 52ஆம் நம்பர் கேள்வி, சரியான அகர வரிசையை கண்டறி. அண்ணா, அணை, தலை, மன்னா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அண்ணா, அணை, தலை, மன்னா. அண்ணா, அணை, தலை, மன்னா. ஆப்ஷன் சியில் இருக்கிறது. மறுபடியும் ஒரு வரிசைப்படுத்துக. மஞ்சள், மனம், மதம், மரகதம். அந்த மரகதம்ன்ற வார்த்தை லாஸ்ட்டில் வரணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மஞ்சள், மஞ்சளுக்கு அப்புறம் மனம், மஞ்சள் ரொம்ப மனமாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். மதம், மரகதம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மஞ்சள், மனம், மதம், மரகதம். மஞ்சள், மனம், மதம், மரகதம். அங்கே என்ன பார்த்தோம்? அண்ணா, அணை, தலை, மன்னா. அண்ணா, அணை, தலை, மன்னா. இங்கே என்ன பார்த்தோம்? மஞ்சள், மனம், மதம், மரகதம். அடுத்த ஒரு அகரை வரிசைப்படுத்துக தான். ஆப்ஷன் டி பாருங்க. ஓரம், ஓர் ஆயிரம், ஓர் இதழ், ஓர் உயிர். சரியான தமிழ் வார்த்தை. ஓரம், ஓர் ஆயிரம், ஓர் இதழ், ஓர் உயிர். ஆப்ஷன் டி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த மூணு இன்னொரு டைம் சொல்லுவோமா? அண்ணா, அணை, தலை, மன்னா. மஞ்சள், மனம், மதம், மரகதம். ஓரம், ஓர் ஆயிரம், ஓர் இதழ், ஓர் உயிர். ஓரம், ஓர் ஆயிரம், ஓர் இதழ், ஓர் உயிர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இலை, இலை. சிலப்பு நகரம் லாஸ்டில் வர்றது. நம்ம பாஷையில் சொல்லிடுவோமா? பள்ளிக்கூடத்துக்கு வரலா, வாழைப்பழத்துக்கு வரலா. சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. பள்ளிக்கூடத்துக்கு வரலா அப்படின்னா மெலிந்து போதல். வாழைப்பழத்துக்கு வரலா அப்படின்னா நூல் இலை. ஆப்ஷன் ஏ மெலிந்து போதல், நூல் இலை. ஆப்ஷன் ஏ மெலிந்து போதல், நூல் இலை. அடுத்து அதே தான் ஒலி வேறுபாடு தான். நேமி கோடு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி கோடு. நேமினா சக்கரம், கோடுனா மலை. நேமினா சக்கரம், கோடுனா மலை. Option B. அடுத்து சரியான வாக்கிய அமைப்பை கண்டறிக. எந்த வாக்கிய அமைப்பு சரியாக பொருள்பட அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இங்கே பொருள்பட அமைஞ்சதான் சரியான வாக்கியம். மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். ஆண்டுதோறும் மறைந்த ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். கூட்டம் ஆண்டுதோறும் மறைந்த ஜி ஜானகிராமன் நினைவாக நடைபெறும். தி ஜானகிராமன் மறைந்த கூட்டம் ஆண்டுதோறும் நடைபெறும் நினைவாக.
அப்போ எது கரெக்டான பொருள்பட அமைஞ்சிருக்குன்னா ஆப்ஷன் ஏ தான் அமைஞ்சிருக்கு. மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். வாக்கிய அமைப்பில் ஆப்ஷன் ஏ பதில் என்ன? மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். வேர் சொல்லை கண்டறிக. நடத்தல், வேர் சொல்னா கட்டளை பொருளை வரணும். நடத்தல் நட. அப்போ இங்கே நடந்தன் இருக்குல்ல, அது என்னது? பெயரச்சம். நடந்துன்றது என்னது? வினையச்சம். போட்டான் வேர்ச்சொல் போடு. போட்டான் என்பதின் வேர்ச்சொல் போடு. அடுத்த 60. ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. ஓடு என்னும் சொல்லின் வேர்ச்சொல்லின் வினை முற்று. வினை முற்று அப்படின்னாலே வினை முடிந்திருக்க வேண்டும், இறந்த காலத்தில் வரணும். ஓடுதல் கிடையாது. ஓடி ஓடிய கிடையாது. அப்போ ஓடினான், வினை முடிஞ்சு போச்சு. நான் அப்போ தான் சொன்னேன் இறந்த காலத்தில் வரணும்னு. வினை முடிந்து முற்று பெறணும், அதனால தான் அதுக்கு பேர் வினை முற்றுன்னு பேர். அப்போ ஓடினான் என்பதுதான் மிகச்சரி. ஆப்ஷன் சி ஓடினான். வினை முற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது. வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினை முற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் என அழைக்கப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் என அழைக்கப்படும். வந்தவன் பாடினன் அந்த மாதிரி வருதுல்ல, அந்த மாதிரி வரும் எடுத்துக்காட்டு முற்றெச்சம். ஆப்ஷன் ஏ ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. ஒரு வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றோட முடியணும். வந்தனன் பாடினான். அப்போ இதுதான் அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. படி என்னும் வேர் சொல்லின் வினை எச்ச சொல்லை கண்டறிக. வினை எச்ச பொருளை வரணும், தூள முடியணும். படித்து எதில் முடியணும்? வினை எச்சம்னாலே தூ, படித்து. படித்தல் என்பது தொழில் பெயர். படித்த அப்படின்னா பெயரெச்சம், இத்து கூட்டல்லா. படித்தான் வினை முற்று. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்கு? வினை எச்சம். அப்போ படித்து என்பது மிகச்சரி, ஆப்ஷன் பி. 63 கான் என்பதின் வினை முற்று கண்டேன். வினைமுற்று இறந்த காலம். கான் என்பதின் வினைமுற்று கண்டேன். வலுவற்ற தொடரை கண்டறிக. வலு அப்படின்னா என்னன்னா தவறு. வலுவற்ற அப்படின்னா தவறு இல்லாதது, பிழை இல்லாத தொடரை கண்டறியணும். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். மரபு பிழையாக வந்திருக்கு, அப்போ அது வராது. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை மேய்ந்தனர், அதுவும் வராது. இல்லத்தின் அருகே கூரை புதிதாக முடிக்கின்றனர், அதுவும் வராது. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். கூரை என்ன செய்யணும்? வேயணும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அப்போ 63 64 ரெண்டுக்குமே ஆப்ஷன் டி தான். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர்.
அடுத்து 65, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியானவற்றை எழுதுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியானவற்றை காண்க. எஸ்கதிவேஷன்னா அகழாய்வு, கரெக்டு. எபிகிராப்னா கல்வெட்டுன்னு வரணும். எபிகிராப்னா என்னது? கல்வெட்டு. அங்கே ஓலைச்சுவடின்னு வந்திருக்கு, அது தவறு. ஹீரோஸ்டோனா நடுகல் என்பது சரி. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு அப்படின்னு வரணும். பொறித்தல், அதாவது பொறிப்பு அப்படின்னு வரணும். இங்கே செதுக்குதல்னு இருக்குது, அப்போ அது தவறான பொருள். அப்போ 1 3 சரி. ஆப்ஷன் ஏ 1 3 சரி. அப்போ அந்த இடத்துல எது தவறுனா எபிகிராப்னா கல்வெட்டுன்னு வரணும். இங்கே ஓலைச்சுவடின்னு வந்திருக்கு, அது தவறு. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்புன்னு வரணும், அங்கே செதுக்குதல்னு இருக்குது, அப்போ அது தவறு. அப்போ எது தவறுனா 2 4 தவறு. இங்கே எது சரின்னு கேட்டிருக்காங்க, அப்போ 1 3 சரி, ஆப்ஷன் ஏ. குழம்பாமல் இருக்கணும். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்றாப்புல தான் விடை எழுதணும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கேள்வி என்ன? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தீசஸ் குறியீட்டியல். கண்டிப்பாக இது தவறு. தீசஸ் என்பது ஆய்வேடு. தீசஸ்னா ஆய்வேடு. இன்டலெக்சுவல் அறிவாளர், மிகச்சரி. இன்டலெக்சுவல் அறிவாளர், கரெக்டான வார்த்தை. மித்துனா தொன்மம், இங்கே கலை சொல்லுன்னு கொடுத்துருக்கு, தவறு. மித்துனா என்னது? தொன்மம். பேட்டன்னா காப்புரிமை. பேட்டன்ட்னா என்னது? காப்புரிமை. அப்போ இதில் 3 தவறு, 1 தான் சரி. எது மட்டும்தான் சரி? இன்டலெக்சுவல் அறிவாளர். அப்போ மீதி இருக்க 3க்கு எது எது சரி? தீசஸ் ஆய்வேடு என்பது சரி, மித்து தொன்மம் என்பது சரி, பேட்டன் காப்புரிமை என்பது சரி. 67 பொருந்தா இணையை கண்டறிக. எது தவறுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வார்த்தையை பாருங்கள், பொருந்தா இணை. அப்போ மீதி இருக்க 3 பொருந்தது. எது எது பொருந்தது? வாங்க பார்ப்போம். வங்கம் கப்பல், கரெக்டு. வங்கம்னா என்னது? கப்பல். நீகான் நாவாய் ஓட்டுபவன் அல்லது மாலுமி. நீகான் நாவாய் ஓட்டுபவன் அல்லது மாலுமி. எல்லுனா சூரியன். எள்ளுனா என்னது? சூரியன். இங்கே என்ன கொடுத்துருக்கு? காற்றுன்னு கொடுத்துருக்கு. காற்று வரக்கூடிய ஒரே ஒரு சொல் எதுனா வங்குல். அப்போ இந்த காற்றுக்கு சென்டென்ஸ் எப்படி வந்திருக்குன்னா வங்குல் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ வங்குல்னு வந்து இங்கே காற்றுன்னு பொருள்பட இருந்தால் அது சரி. அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்கு? எள்ளு. எள்ளுனா என்ன வரணும்? ஞாயிறுன்னு வரணும். அது ஐ மீன் சூரியன். அப்போ அது வரலை, அப்போ அதுதான் தவறு. அப்போ டி ஆப்ஷன் கரெக்டு. மாட உள்ளொரி கலங்கரை விளக்கம். மாட உள்ளொரினா கலங்கரை விளக்கம். 7th standard சொல்லும் பொருளிலிருந்து கேட்டிருக்காங்க. சரியான கேள்வி. கடல் பயணம் பாடம் இருக்குது, அதற்கு முன்னாடி 2 பாடங்கள் அகநானூறு இருக்கும், அதுலேருந்து கேள்வி கொடுத்துருக்காங்க. திருப்பி சொல்லுவோமா? வங்கம் கப்பல், அடுத்து நீகான் நாவாய் ஓட்டுபவன். எள்ளுனா ஞாயிறுன்னு வரணும், அங்கே காற்றுன்னு இருக்கு, தவறு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்ஷன் சி. அடுத்து 68 துஞ்சுளி புலி இடறிய சிதடன் போல ஓமை கூறும் பொருள் என்னன்னா அறியாமை. தூங்குகின்ற புலியை ஒரு அறியாமை இல்லாமல் உசுப்புறதுக்கு சமம் அப்படின்னு. துஞ்சு புலி இடறிய சிதடன் போல. அப்போ தூங்கிட்டு இருக்கவங்க புலியை தட்டி உசுப்புறது போல. அப்போ அதுக்கு பேர் என்ன? அறியாமை. அதுக்கு பேர் என்ன? அறியாமை. ஆப்ஷன் சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல். ரொம்ப சிம்பிள். பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல். இப்போ இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, எதிர்பாராத நிகழ்வு. அப்போ அதுக்கு என்ன வரும்? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, எதிர்பார்க்கல, அதனால் எதிர்பாராத நிகழ்வு. தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பூ விழுந்தது போல. காக்கை உட்கார பனம்பூ விழுந்தது போல. அப்போ அது தற்செயல் நிகழ்வு. பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் அல்லது புல்லுக்கு பாய்ச்ச நீர் வீணா போச்சு. இது மூணுக்கும் உவமையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விடை வகைகள். விடை வகைகள் மொத்தம் 8 இருக்குது. அதில் இங்கே எந்த கேள்வி கொடுத்துருக்காங்க பாப்பா. கேள்வி நம்பர் 70, கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. இப்பக்கம், இப்பு சுட்டி காட்டுறான், அதனால் சுட்டு விடை தூக்கி போட்டுருங்க. உங்கள் வீடு எங்கே? அங்கே இருக்குது அப்படின்னா அந்த சுட்டி காட்டுறனால என்ன விடை? சுட்டு விடை. அப்போ கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் என கூறுதல் சுட்டு விடை. விடை வகைகளில் உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று இன மொழி விடை. இன மொழி விடை. ஆடத் தெரியுமானா பாடத் தெரிகின்றது. கவிதை எழுத தெரியுமானா கதை எழுத தெரிகின்றது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்குன்னா கல்கியோட சிறுகதைகள் இருக்குன்னு சொல்கிறது. இந்த மாதிரி இனமான ஒன்று சொல்கிறது. விடை வகைகள் உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இன மொழி விடை. Option B. 70க்கும் பி. நல்லா யோசிச்சு பாருங்கள். அடுத்தடுத்து 2 கேள்விக்கு ஒரே ஆப்ஷன். 70 71 பி ஆப்ஷன். அடுத்து அகெயின் ஒரு வினா விடை பொருள்கோள் தான். வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவையே கேட்பது எவ்வகை விடை? வினா எதிர் வினாவுதல் விடை. வினா எதிர் வினாவுதல் விடை. ஒரு வினாவிற்கு விடையா இன்னொரு வினாவை சொல்கிறது, புரியுதுங்களா? அதான் என்னது? வினா எதிர் வினாவுதல் விடை. அடுத்த விடை வகைகள். நீ படிக்கவில்லை என்ற வினாவிற்கு எனக்கு தலை வலிக்கிறது. அப்போ என்னது? எனக்கு நடந்துருச்சு, தலை வலிக்குது. தனக்கு நேர்ந்ததை வெளிப்படையாக சொல்கிறதுனால.
உற்றது உரைத்தல், தனக்கு நேர்ந்ததை கூறுவதால் உற்றது உரைத்தல். தலை வலிக்கும்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஊறுவது கூறல், நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்கிறது. ஏப்பா படிக்கலை, எனக்கு தலை வலிக்க போகுது அதனால் படிக்கலை. இப்போ ஏப்பா படிக்கலை, எனக்கு தலை வலிக்குது அதனால் படிக்கலை. ரொம்ப சிம்பிள். நீ படிக்கவில்லையான்ற வினாவிற்கு எனக்கு தலை வலிக்கிறது அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் சொன்னாங்கன்னா, நிகழ்காலத்தில் சொன்னால் ஊற்றது உரைத்தல். இதே இது எதிர்காலத்தில் சொன்னாங்கன்னா, தலை வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஊறுவது கூறல். பாருங்க, வினா விடை பொருள்கோள், ஐ மீன் விடையில் மட்டும் தொடர்ந்து 4 கேள்விகள் வருது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அப்போ ஒருமை பன்மை எது சரின்னு கேட்குறாங்க. பறவைகள் வந்து தங்கியது கிடையாது. பறவைகள் வந்து தங்கினார்கள். பறவைகள் வந்து தங்குகின்றது. பறவைன்றது அக்ரிணை பேர். அப்போ பறவைகள் வந்து தங்கின, ஆப்ஷன் டி தான் மிகச்சரி. பறவைகள் வந்து தங்கின. ஒருமை பன்மை வேறுபாடு சரியாக உள்ளது எது? பறவைகள் வந்து தங்கின, ஆப்ஷன் டி. மறுபடியும் ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மொழி வளரும் தன்மை உடையன. மொழின்றது ஒன்று தான், மொழின்றது என்னது? ஒன்று தான். இங்கே உடையனன்னு இருக்கு. மொழிகள்னு கொடுத்துருந்தா உடையனன்றது வரணும். பி வருங்க. மொழி வளரும் தன்மை உள்ளன கிடையாது. மொழி வளரும் தன்மை உடையது மிகச்சரி. பி ஆப்ஷனுக்கு அப்புறம் இருக்க சி தான். ஏன் இங்கே பி கொஞ்சம் குழப்புற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, அங்கே உள்ளனன்ற வார்த்தை வருது. ஒருமைக்கு ஒருமை தான் முடியணும். அங்கே பன்மையை கொடுத்து வச்சுருக்கான். அப்போ சி ஆப்ஷன் தான் கரெக்டு. ஒருமையில் தொடங்கி ஒருமையிலேயே முடியுது. மொழி வளரும் தன்மை உடையது, ஆப்ஷன் சி. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. பவள விழியால் பரிசுக்குரியவள். பவள விழிதான் பரிசுக்குரியது கிடையாது. பவள விழிதான் பரிசுக்கு உரியவள். இதுதான் சரியான தொடராக அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பவள விழிதான் பரிசுக்கு உரியவள். யார் பரிசுக்குரியவங்க? எந்த எழுவாய்? பவளவிழி. அப்போ யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க பவளவிழி தான் இப்போ பரிசுக்குரியவங்க அப்படின்னு. அப்போ மிக சரியாக பொருள்படாம இது ஆப்ஷன் சி தான். பவளவிழி தான் பரிசுக்குரியவள், ஆப்ஷன் சி. அடுத்து 77 சொல்லும் பொருளும் பொறுத்துக. திகரி ஆணை சக்கரம், அலி கருணை, அலர் மலர்தல், கொங்கு மகரந்தம், அதிமதுரம் மிகுந்த சுவை. அது சொல்லும் பொருளும் அப்படியே கண்டினியூஸாக வரும். திகரி ஆணை சக்கரம், அலி கருணை, அலர் மலர்தல், கொங்கு மகரந்தம். 2 1 4 3, option A. 2 1 4 3, option A. Again ஒரு சொல்லும் பொருளும். புரிசைனா மதில். அப்போ மூணாவது ஆப்ஷன் எங்கே இருக்குது? டியில் இருக்குது. புலை அப்படின்னா என்னது? சாரளம். பனை அப்படின்னா என்னது? முரசு. கயம்னா நீர்நிலை. கயம்னா என்னது? நீர்நிலை. நல்லா கவனிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். பனை அப்படின்னாலே முரசுன்னு அர்த்தம். சிலப்பதிகாரத்தில் 36 வகையான முரசுகள் பற்றி குறிப்பிடும். 8ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் தமிழர்கள் இசைக்கருவிகள்னு ஒரு பாடம் இருக்கும்.
இப்போ நான் சொல்கிற டீட்டெயில் அங்கே இருக்கும். அப்போ 3 1 4 2, 3 1 4 2 ஆப்ஷன் டி. அடுத்து 79வது நம்பர் கேள்வி. வருதல் என்பதின் வேர்ச்சொல் வா. வருதல் என்பதின் வேர்ச்சொல் வா. சுட சுடரும் பொன் போல் என்னும் உவமையால் பொருளை கண்டறிக. ஞானம் வளர்தல். சுட சுடரும் பொன் போல், அப்போ வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்போ எது? ஞானம் வளரும். சுட சுடரும் பொன் போல் என்பது எதற்கு சரியாக வருது? ஞானம் வளரும், ஆப்ஷன் டி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்தணும். இப்போ நமக்கான கேள்வி என்ன? தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்வதற்கு உதவுவது அணி. அப்போ உங்களுக்கு குழப்பி குழப்பி கொடுத்துருக்காங்க. தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்வதற்கு உதவுவது அணி. அப்போ ஆப்ஷன் சி பாருங்களேன், கவிஞர் தனது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது என்னது? அணி. ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா இந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம். ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். 81 முடிஞ்சு போச்சு. அடுத்து 82 பிறவினை தொடர் கண்டறிக. மாலை அணிவித்தான், வித்தான் பித்தான், இதில் தான் முடியணும். அப்போ பிறமொழி தொடர் அல்லது பிறவினை. அப்போ மாலை அணிவித்தான், ஆப்ஷன் பி. மாலை அணிந்தான்னா தன்வினை, தனக்கு தானே அணிவிச்சுக்கிறது. வாக்கிய அமைப்பை கண்டறிக. கேள்வி, வாக்கிய அமைப்பை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன். வார்த்தையை பாருங்க. ஐ ஐ வீட்டை தூக்கிடுங்க, செய்வினை. என்னது? செய்வினை. நல்லா கவனிச்சுக்கணும். ஐ விகுதி வந்தாலே செய்வினை தான். இறந்த காலமாக இருக்கா, எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் வருதா, ரெண்டு கண்டிஷன்ஸ் ஓகே, தூக்கிடுங்க செய்வினை. நான் இந்த வீட்டை கட்டினேன், செய்வினை வாக்கியம், ஆப்ஷன் சி. 84 எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயப்பாட்டு வினையான்னு நம்ம பார்த்து சொல்லணும். அப்துல் நேற்று வருவித்தான். வருவித்தான் வி பிறவினை. Very good. வீணா என்னது? பிறவினை. அப்துல் நேற்று வருவித்தான், பிறவினை. மயில் என்பதற்கு பொருந்தி வரும் எதுவென கண்டறிக. மயில் அகவியது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. குயில் கூவியது, இதுதான் கரெக்டு. கிளி கொஞ்சியது, இதுதான் கரெக்டு. அப்போ இங்கே மயில் கேட்டிருக்கு, அகவியது, ஆப்ஷன் ஏ. 85க்கு ஏ. 86 வாங்க. வண்டு என்பதும் பொருந்தி வரும் ஒளி மரபு சொல். வண்டு என்ன சொல்லும்? முரளும். வண்டு முரளும், ஆப்ஷன் டி. புலி உரும்பும். 87 சரியான இணைப்புச் சொல்லை கொண்டு நிரப்புக. சரியான இணைப்புச் சொல். அடுத்த ரெண்டு கேள்வியுமே அதான். 87 88. எமது மக்கள் இந்த பூமியை எப்போதும் மறப்பதே இல்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். 7th standard புக்கில் இருக்கும்.
எமது மக்கள் இந்த பூமியை எப்போதும் மறப்பதே இல்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். Option A. மறுபடியும் சரியான இணைப்புச் சொல். நான் ஏற்கனவே சென்ற இடம்தான் டேஸ் அச்சம் ஒன்றுமில்லை, ஆதலால் அச்சம் ஒன்றுமில்லை. ஆதலால் அச்சம் ஒன்றுமில்லை. ஏன் இந்த ஆதலால் சொல்கிறோன்னா பயம் இல்லை. அப்போ வெளிப்படையாக சொல்கிறாங்க, ரொம்ப போல்டாக சொல்கிறாங்க. அதனால் ஆதலால், ஸோ எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்றது. அப்போ நான் ஏற்கனவே சென்ற இடம்தான், ஆதலால் அச்சம் ஒன்றுமில்லை. அந்த ஆயினும் வந்துச்சுன்னா டவுட்டில் வர்றது, குழப்பத்தில் வர்றது. சரியான இணைப்பு சொல்லி கொண்டு எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா எதனால் துன்பப்படணும்? இனிய சொற்களை பேசாட்டினா முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் சி, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். Option C. 90 கலைச்சொற்கள். மோனோலிங்குவல் ஒரு மொழி, 10th பாடப்புத்தகத்தில் இருக்குது. மோனோலிங்குவல் ஒரு மொழி. டிஸ்கஷன் கலந்துரையாடல். கான்சனன்ட் மெய்யெழுத்து. 90. அடுத்து 91 ஆங்கில சொல்லுக்கு நிகரான கலைச்சொல் 10th பாடத்தை பிறகு வேல்வின் சுழல் காற்று. வேர் விண்டு, விண்டுனாலே என்னது? சுழல் காற்று. Option D. Conical stone குமிழிக்கல், conical stone குமிழிக்கல், இதுவும் 10th பாடப்புத்தகம். அப்போ 91க்கு டி, 92க்கு ஏ. ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓர் இரவு ஒரு பகல் சேர்ந்தது ஒரு நாள். அப்போ ஒரு நாள் என்பது ஒரு பகல் ஓர் இரவு, ஒரு பகல் ஓர் இரவு. எந்த ஆப்ஷன் கரெக்டாக பொருந்தி வருது? Option B. பிழை திருத்துதல், சரியான எண்ணடையை தேர்ந்தெடுக்க. ஓர் அடர்ந்த காடு, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒரு அடர்ந்த காடுன்னு வராது, ஏன்னா ஒன்றே ஒன்று கிடையாது, நிறையா இருக்குது காடு. ஒன்று அடர்ந்த காடுன்னு வராது, ஒன்று அடர்ந்த காடுன்னு வராது. ஓர் அடர்ந்த காடு ரொம்ப முக்கியமான என்னது? ஓர் அடர்ந்த காடு, ஆப்ஷன் சி. 95ஆம் நம்பர் கேள்வி. கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஓர் தெய்வீக காலை பொழுது கரெக்டாக வராது. ஓர் தெய்வீக காலை பொழுது, ஓர் அழகிய காலை பொழுது, ஒரு இனிய காலை பொழுது கிடையவே கிடையாது. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு காலை பொழுது விடியும். அப்போ ஓர் இனிய காலை பொழுது, ஆப்ஷன் பி. ஓர் இனிய காலை பொழுது, ஆப்ஷன் பி ஓர் இனிய காலை பொழுது என்பது மிகச்சரி. அடுத்து பாங்க, அடுத்து பார்க்கக்கூடிய 4 கேள்விக்கும் ட்ரம் கார்டு தான். ஒரு பேராவை கொடுத்துட்டு அந்த பாராக்குள்ளேருந்து கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. நான் அந்த பாராவை நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. இந்த 4 மார்க்கை நம்ம ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம்.
தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. சிற்பக்கலை பற்றி திவார நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. சிற்பக்கலை பற்றி திவார நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்து தூண்களில், பல்லவர் காலத்து தூண்களில் கேள்வி இங்கே தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கம், யாழி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன. அப்போ யாரோட காலத்தில் சிங்கம், யாழி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன? பல்லவர் காலம். திருச்சி, மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் பல்லவர் கால சிற்பங்கள் கலை நுட்பத்துடன் அமைந்தன. அப்போ பல்லவர் கால சிற்பத்துக்கு எடுத்துக்காட்டு எந்தெந்த ஊர்? திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம். பல்லவர் கால குடைவரை கோயில்களின் நுழைவாயில் இருபுறமும் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டுள்ளன. அப்போ ரெண்டு சைடு காவலர் நிற்பது போன்ற அந்த சிற்ப நுட்பத்தை எங்கே பயன்படுத்தியிருக்காங்க பல்லவர்கள்? குடைவரை கோயிலில். குடைவரை கோயிலில் வார்த்தையை பாருங்கள், இது கூட கேள்வியாக கேட்கலாம். ஏன்னா ஒரு லைனை 2 டைம்ஸ் படிக்கும்போதே நம்ம கெஸ் பண்ணிடலாம், இதை தான் கேள்வியை கேட்பாங்கன்னு. இப்போ கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோமா? சிற்பம் கல்லில் வடித்த டேஸ் எனலாம், கவிதை எனலாம். முதல் லைனே முடிஞ்சு போச்சு. அந்த லைன் எங்கே இருக்குது? தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதை எனலாம். ஃபஸ்ட்டு பால் அவுட்டு. அப்போ முடிஞ்சு போச்சா? சிற்பம் கல்லில் வடித்த கவிதை எனலாம். செகண்ட் பாருங்க, திவாகர நிகண்டில் சொல்லப்பட்ட கலை எது? எங்கே இருக்குது அந்த பாயிண்ட்டு? சிற்பக்கலை பற்றிய திவார நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. அப்போ திவார நிகண்டு எதை குறிப்பிடுது? சிற்பக்கலையை பற்றி. Option A. அப்போ 97க்கு ஏ முடிஞ்சு போச்சா? இன்னும் 3 கேள்வி இருக்குது. ரைட் வாங்க. தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் எவை? சிங்கம், யாழி, தாமரை மலர். யாரோட காலம்? பல்லவர் காலம். அப்போ இந்த இடத்துல எப்படி கேள்வி வரணும்? பல்லவர் கால சிற்பங்களில் அமைக்கப்பட்ட தூண்களில் என்னென்ன சிற்பங்கள் காணப்படுது? சிங்கம், யாழி, தாமரை மலர். Option C. காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோயில்களில் செதுக்கப்பட்டன? கேள்வி அங்கே தான் இருக்குது. குடைவரை கோயில் நம்ம லாஸ்ட் லைன் பார்த்தோம்ல. அப்போ காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எந்தெந்த கோயிலில் காணப்படுது? குடைவரை கோயில். எடுத்துக்காட்டு எங்கெங்க? திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம். பல்லவர் கால சிற்பங்கள். திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம்? பல்லவர் காலம். முடிஞ்சு போச்சு. அப்போ 99க்கு டி, 100க்கும் டி. ஆல்வேஸ் டி கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ ஒரு பேரா கொடுத்துட்டு அதில் 5 கேள்வி கேட்டால் ஈஸியாக நம்ம மார்க் எடுத்துடலாம். ஆனால் பொறுமையாக அந்த பேராவை நம்ம 2 டைம்ஸ் அது என்ன செய்யணும்? வாசிக்கணும்.